அரசியல்வாதிகளிலேயே மிகச்சிறந்த நடிகருக்கான ஆஸ்கார் விருது கொடுக்க வேண்டும் என்றால் உலக அளவில் மோடிக்கு கொடுக்கலாம். உலக அளவில்
சொல்லிட்டு போட்டோங்க. இது இது கவுண்டர் பண்ணுங்க. நாங்க வெள்ளை அறிக்கை கேட்கிறோம். வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஏன் பயப்படுறீங்க? என்ன பயம்? பொய் வெளியே வந்து வெளியில வந்துரும்னு பயமா?
அப்படி மக்கள் முன்னால் நடித்து காட்டக்கூடிய, பேசி காட்டக்கூடிய மிகப்பெரிய நடிகர் திலகம்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். அன்பு உறவுகளே, அரசியல்வாதிகளிலேயே மிகச்சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் கொடுக்கணும் அப்படின்னா நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் பேசுறார் இல்லையா? அது திருமா அவர்களுக்கு தெரிஞ்சது. அரசியல்வாதிகளில் மிகச்சிறந்த ஒரு நடிகருக்கான ஆஸ்கர் அவார்டு கொடுக்கணும் அப்படின்னா அதை திருமாவுக்கு தான் கொடுக்கணும். நரேந்திர மோடிக்கு இருக்கிற அந்த தகுதி திருமாவுக்கு இல்லையா என்ன? நரேந்திர மோடி இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார். அந்த பிரதமராக இருக்கின்ற தகுதி மோடிக்கு இருக்கு அப்படின்னா அது திருமாவுக்கு இல்லையா என்ன? திருமாவுக்கும் அந்த தகுதி இருக்குல்ல. ஏன்னா நடிக்கிறதுல மோடி அவர்களையே மிஞ்சிய நடிகன் திரு திருமா அவர்கள். நரேந்திர மோடி அவர்கள் நாட்டினுடைய பிரதமராக இருப்பதனால நீங்கள் உலக அளவில் அவர் மிகப்பெரிய நடிகன் அப்படின்னு பேசுறீங்க. திரு மோடி அவர்கள் நடித்திருப்பதை விட தமிழ்நாட்டில் மட்டுமே இருந்து கொண்டு திருமா அவர்களுடைய நடிப்பு மோடியையே மிஞ்சிய நடிப்பு, அதை இல்லைன்னே சொல்ல முடியாது. ஸ்டாலின் அவர்கள் சாட்டை எடுப்பதற்கு முன்பே அவருக்கு முன்னாடி போய் அப்படியே கூனி குறுகி நிற்கிற
சிறுத்தைகளின்
நீ தரையிலே கட்டுகிற கொடியை தானே இடிப்பாய், கோட்டையிலே பறக்கும் போது உன்னால் என்ன செய்ய முடியும்?
அந்த நாள் வரும். ஒருவேளை அன்றைக்கு திருமாவளவன் இல்லாமல் போகலாம், ஆனால் சிறுத்தைகளின் கொடி கோட்டையில் பறக்கிற நாள் வரும்.
ஒன்னு எழுதி வச்சீங்க, தமிழ்நாட்டு மக்களை கொள்கை சார்ந்து வழிநடத்தக்கூடிய ஆற்றலும் தகுதியும் வாய்ந்த ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான்.
திருமாவளவன் நான் முதலமைச்சர்
என்று சொல்லிக் கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் விசிக இந்த நாட்டை ஆளட்டும் என்று தமிழ் மக்கள் சொல்லுகிற காலம் வரும்.
ஏன் அப்படி கூனி குறுகி நிக்கிற? எங்க நம்மளை வெளியே துரத்திடுவாரோ அப்படின்ற அந்த பயம், அச்சம். ரெண்டு சீட்டும் இல்லாம போயிடுமோ, நாளைக்கு நம்ம எம்பி இல்லாத போயிடுவோமோ, நாலு எம்எல்ஏ கூட இல்லாத போயிடுமோ, விசிகாங்கிற ஒரு கட்சியை காணாம பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் திருமாவுக்கு இருக்குல்ல.
அப்போ இந்த நாட்டையே ஆளுகின்ற ஒரு இயக்கம் பிஜேபி, அந்த இயக்கத்தை கட்டி ஆளுகின்ற ஒரு தலைமை மோடி அவர்கள். அவருக்கு இருக்காதா என்ன அவருடைய கட்சியை காப்பாற்றணும்னு? இந்த காணொலியில நான் பேச வந்தது திரு மோடி அவர்களை பற்றி பேசுவதற்காக மட்டும் இல்லை. திரு திருமாவளவன் அவர்கள் நடிப்பு அரசியல்வாதி. நீங்க வந்துட்டு மக்களுக்கான அரசியல்வாதின்னு சொல்ல முடியாது, நடிப்பு அரசியல்வாதி. ஏன்னா திமுகவில் போய் சேர்ந்தா குலைக்கிற வேஷம் போட்டுதான் ஆகணும். இடத்துக்கு தக்க, நேரத்துக்கு தக்க, தேர்தலுக்கு தக்க குலைக்கணும். எப்படி எதிர்கட்சிகள் எப்படியெல்லாம் திமுகவை எதிர்த்து குலைக்குதோ அதற்கு தக்கவாறு குலைப்பதற்கு உன்னை வைத்துக் கொண்டிருக்கிறது திமுக. அதற்கு சரியான ஆளு நீதான் அப்படின்னு கரெக்டா சூஸ் பண்ணி திமுக அந்த பொறுப்பை உனக்கு கொடுத்திருக்கு. திரு திருமாவளவன் அவர்கள் சரியாக அந்த பொறுப்பை செய்து வருகிறார் திமுகவுக்காக.
ஏதோ அகற்றல் அங்கதான் இருக்கு, அகற்றல் அங்கதான் இருக்கு. இல்ல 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 அங்க இருக்கு. இப்ப நான் பார்த்துட்டு வந்தேன்ல, இருக்குல்லங்க, இருக்கு. அதெல்லாம் அப்படிலாம் இல்ல, அது எங்க தோழர்கள் எடுத்துருப்பாங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, திரு நரேந்திர மோடி அவர்கள் நடிக்கிறார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடிக்கிறார், ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் பாஜகவை உள்ளே விடாமல் தடுத்தார். எல்லாமே ஒத்துக்கிறேங்க. பாஜக உள்ள வரக்கூடாது, பாமக உள்ள வரக்கூடாது, நாம் தமிழர் உள்ள வரக்கூடாது, தமிழக வெற்றி கழகம் உள்ள வரக்கூடாது, யாருமே உள்ள வரக்கூடாது. திமுக மட்டுமே தமிழ்நாட்டை ஆளணும், அப்படி இல்லைன்னா அதிமுக மட்டுமே தமிழ்நாட்டை ஆளணும். இந்த ரெண்டு பேரை விட்டா வேற யாருமே தமிழ்நாட்டை ஆளக்கூடாது. உங்களுடைய கூற்றின்படி உங்களுடைய கூற்றின்படி
எடப்பாடி மறந்து போயிருப்பார், தோளில் தூக்கி சுமக்கிறார். ஒரு பெரும் துரோகத்தை தமிழ் சமூகத்துக்கு செய்கிறார். ஒரு பெரும் கேட்டை கொண்டு வந்து இங்கே சிவப்பு கம்பளம் விரித்து காலூன்றுவதற்கு வழிவகுக்கிறார். இது திமுகவுக்கு எதிரான வேலை என்று அவர் நினைக்கலாம். அல்லது தன் மீது சிபிஐ வழக்கு போட்டுவிடக் கூடாது, தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் சுமக்கலாம். ஆனால் அவர் செய்வது தமிழ் சமூகத்திற்கு மிக பெரும் துரோகம். அதிமுக இல்லாவிட்டால் பாஜக காரன் வாயை திறக்க மாட்டான், வாலாட்ட மாட்டான், சுருட்டி வைத்துக் கொள்ளுவான். எந்த துணிச்சலிலே அவன் பேசுகிறான்? என்ன இருக்கிறது இங்கே? அதிமுகவை பத்தாண்டு காலமாக அவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த காலத்தில் இங்கே ஊடுருவி ஊடுருவி இருக்கிறார்கள்.
திமுக அதிமுகவை விட்டால் தமிழ்நாட்டை யாரும் ஆளக்கூடாது. இப்போதைக்கு திமுக தான் தமிழ்நாட்டை தொடர்ந்து ஆளணும். ஏன்னா துண்டு சீட்டு தலைவன் தான் தமிழ்நாட்டுக்கு உகந்த தலைவன் அப்படின்னு நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அதனால துண்டு சீட்டு தலைவன் தான் தமிழ்நாட்டுக்கு தரமான தகுதியான தலைவன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணியிருக்கீங்க. அதனால மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரணும்னு இவ்வளவு கூப்பாடை நீங்க போடுறீங்க. நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் திரு திருமாவளவன் அவர்களே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்தது. அந்த தேர்தல் அறிக்கையில ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது. அந்த வாக்குறுதிகள்ல இந்த ஐந்து ஆண்டுகள்ல நிறைவேற்றியது எத்தனை விழுக்காடு, இன்னும் நிறைவேற்றாமல் இருப்பது எத்தனை விழுக்காடு, தயவு செய்து ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுங்க அப்படின்னு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றார். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தல் அறிக்கையில இதைத்தான் செய்தாங்க, இதை செய்யல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு புத்தகத்தை வெளியிட்டுட்டார்.
இதைத்தான் நாங்க கேட்கிறோம், வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. இப்போ நாங்க வந்து புக்கு போட்டோம், நீங்களும் ஒரு புக்கு போடுங்களேன். இல்ல இல்ல நாங்க போட்டோம்ல, இது கவுண்டர் பண்ணி நீங்க புக்கு போடுங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நாங்க புக்கு கூட வேண்டாம், உங்க சோசியல் மீடியாவில் போடுங்க, இல்லாட்டி உங்க உங்களுடைய வெப்சைட்ல போடுங்க, தொழில் வெப்சைட்ல போடுங்க. இவ்வளோ பேர் வந்தாங்க, இவ்வளோ பேர் கையெழுத்து போட்டோம், இவ்வளோ முதலீடு நடந்திருக்குது, எங்க நடந்திருக்குது, எவ்வளவு பேருக்கு வேலை நடந்தது. சாதாரண விஷயம் தான் இது. இது ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. மத்திய அரசு சொல்லட்டுங்க, நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சொல்லிட்டோங்க, அதுக்கு எனக்கு என்னங்க அதுக்கு? அதனால எனக்கு என்னங்க, சொல்லிட்டு போட்டோங்க. இது இது கவுண்டர் பண்ணுங்க. நாங்க வெள்ளை அறிக்கை கேட்கிறோம், வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஏன் பயப்படுறீங்க? என்ன பயம்? பொய் வெளியே வந்து வெளியில வந்துரும்னு பயமா? ஆமா, வேற என்ன பயம்? இதே முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்போ இதே கேள்விதான் கேட்டார்.
திராவிட மாடலின் லட்சணத்தை பத்தி ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த புத்தகத்தை பற்றி திரு திருமாவளவனுடைய கருத்து என்ன? ஐந்து ஆண்டுகள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உட்பட்ட இந்த ஐந்து ஆண்டுகள்ல ஐந்து ஆண்டு ஆட்சி காலத்துல ஐம்பத்தி ஐந்து மாத ஆட்சி காலம் முடிந்து விட்டது. இன்னும் ஐந்து மாத ஆட்சி காலம் இருக்கிறது. அதில் இன்னும் மூன்று மாதம் மட்டுமே திமுக வந்துட்டு இந்த இடத்துல இருக்கும், இந்த ரூலிங்ல இருக்கும். அதன் பிறகு தேர்தல் தேதி அறிவித்து விடுவார்கள். அப்புறம் திமுக செத்து போயிடும். அதிகாரத்தில் இருந்தாலும் செயல்பட முடியாது, திமுக செத்து போயிடும். இப்ப நான் கேட்கறது என்னன்னா, இந்த ஐம்பத்தி ஐந்து மாதங்கள்ல திமுகவுடைய ஐம்பத்தி ஐந்து மாத கால ஆட்சியில நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள்ல எத்தனை விழுக்காடை நிறைவேற்றி இருக்கீங்க? அதற்கான பதில உங்க கூட்டணி கட்சிகளிடம் இருந்து வாங்கி நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உங்க கூட்டணி செய்த சாதனையை நீங்க சொல்லுங்க. மக்களுக்காக நீங்க செஞ்சது என்ன? மீண்டும் நீங்க எதற்கு ஆட்சிக்கு வரணும்? திமுக கூட்டணி, அந்த கூட்டணியில நக்கி பிழைக்கிற நீங்க எதற்கு ஆட்சிக்கு வரணும்?
இப்போ இப்போ பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது, பாமக உள்ள வந்துடக்கூடாது, நாம் தமிழர் உள்ள வந்துடக்கூடாது, தமிழக வெற்றி கழகம் உள்ள வந்துடக்கூடாது. ஆனா திமுக தான் ஆட்சியில் இருக்கணும். நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க அஞ்சு வருஷம் ஆட்சி செஞ்சீங்களா, உங்க ஆட்சி நாணயமாக யோகியமாக மக்களுக்காக செயல்பட்டு இருந்தா இன்னொரு கட்சி உள்ள எதுக்கு வரப்போகுது? இன்னொரு கட்சிக்கு மக்கள் எதுக்கு ஓட்டு போட போறாங்க? உங்க கட்சி தான் உலகத்தின் சிறந்த கட்சி, உங்க கூட்டணி தான் இந்த மண்ணையும் மக்களையும் மொழியையும் இனத்தையும் எதிர்கால தலைமுறைகளையும் காத்த கட்சி. அப்படி இருக்கும் பொழுது உங்களை விட தகுதி இல்லாத இயக்கத்திற்கு மக்கள் எப்படி வாக்களிப்பாங்க? நீங்க ஏன் இப்படி கத்துறீங்க? ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது நீங்கள் இப்படிப்பட்ட கூப்பாடுகளை போட வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? அவ்வளவு பெரிய அஜந்தாவை உங்களுக்கு திமுக கொடுத்திருக்கிறதா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்தலுக்கு உங்களுக்கு போட்ட ஒப்பந்தத்தின் போது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகையை விட இப்பொழுது பெரும் தொகை கொடுப்பதாக திமுக உங்களுக்கு வாக்களித்திருக்கிறதா?
தமிழ்நாட்டை குறிவைத்து விட்டார்கள். கலைஞர் இருந்தவரை வாலாட்டவில்லை. ஏன் ஜெயலலிதா அம்மாவையும் நாம் இந்த இடத்திலே நினைவு கூர்ந்துதான் ஆக வேண்டும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த ஜெயலலிதா அவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் உணர்ச்சி வயப்பட்டு அவர் திமுகவை விட்டுவிட்டார்.
எதற்காக நீங்கள் இப்படி கூப்பாடு போடுகிறீர்கள்? நான் கேட்கிறேன், உங்களால தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட நன்மைகள் என்ன? இந்த ஐந்து ஆண்டுகள்ல நீங்க கூட்டணியில இருந்தீங்க, ஒரு நாலு எம்எல்ஏ ஜெயிச்சிங்க, ஒரு ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிட்டு இருக்கீங்க. நீங்க என்னத்தை தமிழ்நாட்டுக்கு இந்த ஐந்து ஆண்டுகள்ல செஞ்சிருக்கீங்க? அதையாச்சும் சொல்லுங்களேன். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுக ஐந்து ஆண்டுகள்ல செய்த சாதனைகள் என்ன, செய்யாத சோதனைகள் என்ன அப்படின்னு பட்டியலிட்டார். ஒரு புத்தகமாவே போட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்துட்டார் திமுக செய்த ஆட்சியின் லட்சணத்தை. மறுப்பு பேச யாருக்காவது துப்பு இருக்கா? திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறுபத்தி ஆறு, வெறும் அறுபத்தி ஆறு வாக்குறுதிகள் மட்டுமே திமுக இந்த ஐந்து ஆண்டுகள்ல நிறைவேற்றி இருக்கிறது. அந்த அறுபத்தி ஆறு வாக்குறுதிகளின் அடிப்படையில பார்த்தா அவர்களுடைய வாக்குறுதிகள்ல வெறும் பதிமூன்று விழுக்காடு மட்டுமே நிறைவேற்றி இருக்கிறார்கள். அப்படி என்றால் திமுக இந்த ஐந்து ஆண்டுகளில் கிழித்தது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். கிழித்தது என்ன? இந்த ஐந்து ஆண்டுகள்ல திமுக கிழித்தது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கார். நீங்க இவ்வளவு பெரிய முட்டு கொடுக்குறீங்களா திமுகவினுடைய துண்டு சீட்டுக்கு, நீங்க என்ன பண்றீங்க? இந்த ஐந்து ஆண்டுகள்ல திமுக கிழித்தது இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை போட்டு, வெள்ளை அறிக்கையா ஒரு புத்தகத்தை போட்டு வெளியிடுங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முகத்துல கரிய பூசுற மாதிரி இருக்கும் இல்ல அவர் கேட்ட கேள்விக்கும் அவர் போட்டிருக்கின்ற புத்தகத்துக்கும் செய்ய முடியுமா உங்களால? துப்பு இருக்கா? ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உண்மையை வெளியிட்டு இருக்கிறார். உங்களால அப்படி ஒரு உண்மையை சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க சொல்றது அத்தனையுமே பொய்.
தொழில் முதலீட்டில் ஒரு லட்சம் கோடிக்கும் குறைவுதான். அதாவது வெறும் எட்டு புள்ளி எட்டு விழுக்காடு மட்டும்தான்.
இது எல்லாமே இந்த புத்தகத்தில் இருக்கு. ஆக மொத்தம் இன்னைக்கு உடைய ரிசல்ட் என்ன, இந்த கூட ரிசல்ட்னா தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் தொழில் முதலீடு இந்த நாலரை ஆண்டு காலத்தில் இவங்க சொன்னதில் பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடியில வெறும் எட்டு புள்ளி எட்டு விழுக்காடு தான் முதலீடு பெறப்பட்டவை, செய்யப்பட்டவை.
பொய்யர்களின் கூட்டத்தில் பொய் பேசுகின்ற புலிகேசியாக திருமாவளவனை திமுக பயன்படுத்துகிறது. வெக்கமா இருக்குல்ல, வெக்கமா இருக்கு. இதெல்லாம் உண்மையிலே நீங்க காதுல கேட்டீங்கன்னா திமுக கூட்டணியில் இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த கருமாந்திரம் முடிச்ச கூட்டணியை நம்பி மக்கள் ஓட்டு போட்டுட்டு இந்த ஐந்து ஆண்டுகள்ல மக்கள் பட்ட வேதனைகளும் அவர்கள் அனுபவித்த சோதனைகளும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. கேடு திமுக என்ற இயக்கம் தமிழ்நாட்டின் சாபக்கேடு. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடாக மாறி போனது விசிகா, கம்யூனிஸ்ட் போன்ற இன்னும் இருக்கின்ற அந்த கூட்டணி லெட்டர்பேடு எல்லாமே தமிழ்நாட்டின் சாபக்கேடா மாறி போனது. இதையும் விட ஒரு படி மேல போய் காங்கிரஸ் என்ற ஒரு கேவலமான கேடுகட்ட தமிழர் விரோத இயக்கம் தமிழ்நாட்டிலிருந்து ஒட்டுமொத்தமாக வேறறுத்து எறியப்பட வேண்டிய இயக்கம் காங்கிரஸ்ங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா இந்த ஐந்து ஆண்டுகள்ல முற்றிலுமாக வாய் திறக்காத ஒரு இயக்கம் காங்கிரஸ். மக்களுக்காக எல் முனையளவு கூட செயல்படாத ஒரு இயக்கம் காங்கிரஸ். தமிழ் அந்த இயக்கத்திற்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஒருவன் வாக்களிக்கிறான் என்றால் உண்மையிலேயே அவன் சுய நினைவு அற்ற மனிதன் தான். தமிழ்நாட்டினுடைய ஐந்து ஆண்டு கால சாபக்கேடு இந்த திமுக ஆட்சி. இந்த ஆட்சி அகற்றாம இந்த திருமாவளவனை போன்றவர்கள், இந்த திருமாவை போன்றவர்கள், வைகோவை போன்றவர்கள், இந்த கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கட்சி போன்ற ஒரே ஒரு இயக்கம் கூட தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டெபாசிட் வாங்கக்கூடாது. அப்படி ஒரு நிலைக்கு அந்த இயக்கத்தை மக்கள் புறக்கணித்தால் ஒழிய தமிழ்நாட்டிற்கு வேறு விடியலே கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் இவர்கள் கொடுத்த விடியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்களை அகற்றினால் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு விடியல். இல்லைன்னு வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இந்த இருபத்தி ஆறு வரைக்கும் மக்கள் அனுபவித்த கொடுமைகளை விட மும்மடங்கு கொடுமைகளை அடுத்த ஐந்து ஆண்டில் மக்கள் சந்திக்க நேரிடும். அதை விட பல தலைமுறைகள் ஏற்கனவே நம்ம இழந்துட்டு இருக்க, இன்னும் அடுத்த தலைமுறைகளையும் நாம் இழக்க தயாராக கூடாது என்பதை மக்களுக்கு சொல்லுவதற்காகத்தான் இந்த காணொலி. இப்படிப்பட்ட இழிப்பறவைகள், இப்படிப்பட்ட ஈன அரசியல்வாதிகளை இந்த மண்ணிலிருந்து அகற்றணும். களத்தில் ஈன அரசியல்வாதிகளை இந்த அரசியல்ல மட்டுமில்லை, இந்த மண்ணிலிருந்தே அகற்றணும். இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் இந்த மண்ணில் கால் வைக்க கூட தகுதியற்றவர்கள் இவங்க. ஏன்னா நம்முடைய பேரினத்தையே அழித்து பாதாளத்தில் தள்ளிய பரதேசி நாய்கள் இவங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.